இந்த மூச்சை கொடுத்த கர்த்தரை நம்ம நினைக்கிறோமா மூச்சு விடாம? அல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மூச்சு நின்னு போச்சுன்னா உயிர் நின்னு போச்சுன்னு அர்த்தம். இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பேர் காணும்னு சொல்லி. இந்த ஜீவனை கொடுத்தது அவர்தான். ஆண்டவர் என்ன பண்ணாராம்? மனிதனை படைச்சி என்ன கொடுத்தாராம்? ஜீவ சுவாசத்தை ஊதினார். அல்லேலூயா. இந்த மூக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியம். இதுல உயிர் இருப்பதை தேவன் கொடுத்த அவருடைய கிருபை, அதை நம்ம தினந்தோறும் நினைச்சு பார்க்கிறோமா? ஏங்க இந்த மூக்குல சுவாசத்தை கொடுத்தவரை நம்ம என்ன பண்ணோம்? துதிக்கணும். அல்லேலூயா. அதை நம்ம நினைச்சு பார்க்கணும். கர்த்தர் விரும்புகிறார். கலாத்தியர் மூணு இருபத்தஞ்சு எடுத்தவர்கள் வாசிங்க வேகமா என்னோட கூட. கலாத்தியர் மூணு இருபத்தஞ்சு.
விசுவாசம் வந்த பின்பு
விசுவாசம் வந்த பின்பு
நாம் உபத்திரவத்துக்கு கீழ் கீழானவர்கள் அல்லவே.
அல்லேலூயா. எதுக்கு இது நான் சொல்ல வந்தேன்னா, விசுவாசம் வந்த பின்பு நாம் உபத்திரவத்துக்கு கீழானவர்கள் அல்லவே. அல்லேலூயா. இந்த மூக்கு நமக்கு விசுவாசம் போல, சுவாசம் விசுவாசம் போல நமக்கு இருக்கணும். அல்லேலூயா. இந்த சுவாசம் எப்படி இருக்கணும்? விசுவாசம் போல இருக்கணும். கிறிஸ்துவோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? பெரும்பாலும் நான் எதுல ஓடிட்டு இருக்கிறேன்? விசுவாசத்துல தான் ஓடிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்வீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் நான் மூச்சு விட்டு இருக்கிறது தான். இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ள நான் உயிரோடு இருக்கிறேன்னா நான் தேவன் மேல வச்ச விசுவாசத்தை தான் ஓடிட்டு இருக்கிறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா.